ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்ன வேலைகள்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையே வந்து நம்ம தச்சு எடுத்து வச்சது. இப்போ வந்து கொஞ்சம் நிறைய பிளான் பண்ணோம். ஆனால் அதில் ஒரு ப்ளவுஸ் வந்து பெண்டிங் ஆச்சு இல்லையா, அந்த ப்ளவுஸு அதில் இருக்குது. இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் எல்லாம் இந்த ஹெம்மிங் பண்ணுறது, ஊக்கு வைக்கிறது, இதெல்லாம் வந்து என் மகள்கிட்ட நான் கொடுத்துக்கிட போகிறேன். ஏன்னா அவள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. சரி, இப்போ இதை வந்து ஹெம்மிங் பண்ணி கொடுத்துருமா அப்படின்னா அழகாக ஹெம்மிங் பண்ணி வந்து கொடுத்துருவா. அதனால அவள்கிட்ட இந்த பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு எனக்கு வந்து வேறு வேலைகள் இருந்து அதை வந்து பார்க்குறதுக்கு நான் கிளம்பிட்டேன். இப்போ வந்து துணி துவைக்க வேண்டியது இருக்குது. ஆனால் நமக்கு டேங்க்கில் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியலை. அதனால் முதல்ல வந்து மோட்ரு வந்து ஆன் பண்ணி விட்டுட்டேன். தண்ணி வந்து மேலே ஏறிட்டு அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நம்ம வாஷிங் மிஷின் வந்து ஆன் பண்ணதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் நின்றுச்சு அப்படின்னா நம்ம கவனிக்க மாட்டோம். துணியை போட்டுட்டு அப்படியே வந்து அடுத்த வேலையை பார்க்க வந்துடுவோம் இல்லையா. அதனால் மோட்ரு வந்து ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் சேரீ எல்லாமே இருக்குது. இது வரைக்கும் நான் சேரீ வந்து வாஷிங் மிஷினில் போட்டதே இல்லை. சரி, இன்றைக்கி வந்து போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 சேரீ இருந்தது. அதை எல்லாமே எடுத்து உள்ளே போட்டிருக்கேன். இப்போ நம்ம சேரீயை பொறுத்த வரைக்கும் அழுக்கு இருக்காது, சும்மா வாஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரி, நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் ஆன் பண்ணி விட்டோன்னா அது வேலையை பார்த்துட்ருக்கோம், நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால போட்டுட்டு நான் வந்து மிச்ச வேலைகளை வந்து பார்க்குறதுக்கு கிளம்பிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக காட்டன் சேரீ, கிரேப் சில்க் அந்த மாதிரி எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஒர்க் சேரீ இருந்தது. அது வந்து கையால் தான் அலசணும். அதை எடுத்து பக்கெட்டில் தனியாக வச்சுருக்கேன். இந்த மிஷினை ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒர்க் சாரியை நம்ம கையால் அலசி காய போட்டுடலாம். இன்றைக்கி காலையில் சாப்பாட்டுக்கு வந்து சேமியா உப்புமா பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். வெங்காயமும் பார்த்திங்கன்னா வீட்டில் காலி ஆகிட்டு, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இது எல்லாமே போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த சேமியா பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போ கொஞ்ச நாளாகவே சேமியா உப்புமா வந்து கிண்டவே இல்லை. சின்ன மகளுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அது இல்லாமல் நானும் சாப்பிடுவேன். பையனுக்கு வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. அது இல்லாமல் அப்பாவுக்கும் அந்த சேமியா வந்து ரொம்பவே பிடிக்காததுனால அது வந்து யாருமே கேட்கவே இல்லை. வேறு அது இல்லாமல் அடிக்கடி வந்து இட்லி தோசை அப்படி வேறு வித்தியாசமாக ஏதாவது பண்ணிகிட்டே இருந்ததுனால இந்த உப்புமா ஐட்டங்களே கொஞ்சம் நாளைக்கு ஒதுக்கிட்டோம். ஒரு 2 மாதத்துக்கு நடுவில் ஒரு நாளோ 2 நாளோண்டோ ரவா உப்புமா வந்து கிண்டியிருந்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருந்தது, யாருமே சாப்பிடலை. அதனாலே இந்த உப்புமா ஐட்டங்கள் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன். அப்படி வந்து மாவு இல்லைனாலும் சப்பாத்தி, பூரி இல்லைனா பொங்கல் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஒரு சில நாட்களில் சாப்பாடு கூட வடித்து சாப்பிட்ருந்தோம். ஏன்னா அதுவும் நமக்கு எப்போவுமே நடக்கக்கூடியது தான். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 2 டைம் வந்து சோறு இல்லைன்னா நம்மளுக்கு வந்து திருப்தியாகவே இருக்காது. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி பழகியாச்சு. அதனால வந்து டிஃபன் இருந்தோ இல்லையோ கண்டிப்பாக எப்போவும் நம்ம வீட்டில் சாப்பாடு இருக்கணும். இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து கீழே வந்ததுக்கப்புறமா இந்த அடுப்பெல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் பாத்திரம் இருக்குல்ல, அந்த பாத்திரத்தை எல்லாமே நம்ம கழுவி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். ஏன்னா ஒரு கிச்சன் வந்து அழகாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு அதில் நின்றுட்டு சமையல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே தோணும். அதனால் இப்போ வந்து மின்ரூமில் பாருங்கள், தண்ணி குடித்தது, காஃபி குடித்தது அப்படியே அப்படியே அந்த டிவிக்கு பக்கத்தில் இருக்க செல்ஃபில் அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து கழுவுறதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா தான் செம்மையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம இதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அந்த பக்கம் போகும்போது அங்கே 1 2 இருக்குது. அப்போ எப்படி இருக்கும், எரிச்சல் தான் வரும். அதனால அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால வீட்லேயுமே கொஞ்சம் வேலைகள் அதிகமாக தான் இருக்கும். பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியதான். வெள்ளி செவ்வாய் வந்தாலே வந்து கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வேலை அதிகமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கிறது என்னென்னா, ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் பெண்டிங் வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் தைக்கணும். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் இன்றைக்கி தைச்சிடணும் அப்படின்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வந்து என்ன தான் பிளான் பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு சில நாட்களில் தான் நடக்குது. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் நடக்கவே செய்யுது. இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நல்லது தான் அப்படின்னு நினச்சிடலாம். ஏன்னா வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருந்தே கொஞ்சம் வேலை செஞ்சு கையில் காசு பார்க்குற மாதிரியே இருக்குது. அதுவே பெரிய விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில நாட்களில் தோணும். ஏன்னா இதுவுமே இல்லாமல் நிறைய குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட ஒரு சின்ன உழைப்பாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சப்போர்ட்டாக தான் இருக்கும் ஃபேமிலியில். ஆனாலும் இந்த பெண்கள் வந்து ஒரு வேலை செஞ்சு மேலே வர்றதில் ஒரு சின்ன விஷயமே கிடையாதுங்க. அதில் நிறைய சிக்கல் இருக்குது. போட்டியும் பொறாமைகளும் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க போல் அழகாக பேசுவாங்க. ஆனால் கொஞ்சம் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உள்ளே இருக்க வஞ்சகம் எல்லாமே தானாகவே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். காரணம் என்னென்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு பொம்பளையாக இருந்துட்டு இவ இந்த அளவுக்கு முன்னேற்றமாக வந்துட்டு இருக்காள், அவளால் ஃபேமிலி வந்து மேலே வருது அப்படிங்கும்போது அதை எந்த வழியில் தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கூட்டம் வந்து நம்மளை சுற்றி காத்துட்ருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா எல்லாராலையுமே வந்து இந்த மாதிரி வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு ஒரு சம்பளம் வாங்குற மாதிரி வேலை செய்யவும் முடியாது. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து வேலைகள் செஞ்சு நம்ம குடும்பத்தை சமாளிக்கிற மாதிரி எல்லார் வீட்லேயுமே சாத்தியம் இல்லை. அதனால கூட ஒரு சில பேரோட அந்த எண்ணங்கள் வந்து அப்படி இருக்கலாம். ஒரு பொம்பளை வந்து இந்த அளவுக்கு இப்படி வேலை செய்கிறாளே, முன்னேறி வராளே, அப்போ நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் அவள் வந்து அப்படியே டவுன் ஆயிடுவா அப்படிங்கிற ஒரே ஒரு காரணமாக தான் இருக்கும். இப்போ ஒரு தொழில் பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து போட்டி இருக்கலாம். ஆனால் அந்த பொறாமைப்படுறது வந்து இருக்கவே கூடாது. ஒருத்தரை எப்போ எப்படி கெடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு கெட்ட எண்ணமும் இருக்கவே கூடாது. ஆனால் வந்து நிறைய நாட்களில் நிறைய பிரச்சனைகளை மக்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
பொதுவாகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்கள், ஒரு பொண்ணை பெண் தான் கெடுப்பா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க தான் நம்ம நல்லா க்ளோஸாக இருப்பாங்க, நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க, நல்லா பேசிட்டு நம்மளை வந்து எப்போ கழுத்தறுக்கலாம் அப்படின்ட்டு ரெடியாக இருப்பாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சு நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதெல்லாம் தெரியாமல் அதுக்குள்ளேயே போய் நம்ம சிக்கிக்கிட்டு இருப்போம் பாருங்க, அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். இப்போ அந்த மாதிரி பொறாமை பிடிச்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம நல்லா தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து போயிருக்கவங்களா இருக்கட்டும், நமக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு ஒரு நூல் அளவுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிட்டாலும் அப்படியே நூற்று நூற்று நூலாக்குவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே பெரிய விஷயமா ஆக்கி அதை வந்து நம்மக்கிட்ட வந்து ஒன்று சொல்கிறது, நம்மக்கிட்ட இருந்து அவங்ககிட்ட போய் ஒன்று சொல்கிறது, இந்த மாதிரி அந்த விஷயத்தை ஊதி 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 பெருசாக்கி அப்படி வந்து ஒரு தீராத பகையாகவே ஆக்கி விட்ருவாங்க. இதெல்லாம் தெரியாமல் தான் நிறைய குடும்பங்கள் வந்து சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சிட்டோம், அடுத்தவங்க இப்படி தான் இவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே நல்லா இருக்கலாம். இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம், அங்கே வந்து ஒரு தெரு நாய் வந்து குலைச்சிக்கிட்டே வந்துட்டுருக்கு. அது ஏதோ ஒரு மனநிலைமையில குலைச்சிட்டு வந்துட்டு இருக்குன்னு வைங்க. நம்ம அது கூட போய் வம்புக்கு நின்னோம் அப்படின்னா அது என்ன ஆகும், நம்ம மேலே தான் பாயும். அந்த மாதிரி நினச்சிட்டு இந்த வேலை இல்லாத நாய்கள் வந்து எதையாவது குலைச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் நம்ம மனசில் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த விஷயமெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே மாட்டோம். இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகும், அது வேறு கதை. இருந்தாலும் நம்ம வந்து இப்போ நிறைய லேடிஸ் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சுட்டு இருப்போம்ல, அவங்களுக்காக தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். அப்படி இல்லாமல் நம்ம அதையெல்லாம் போட்டு பெருசுப்படுத்திட்டு அவங்க அப்படி சொன்னாங்களே இப்படி சொன்னாங்களே அப்படின்னு நினச்சி வந்து ஒரு மூலையில் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்களேன், அதுதான் அவங்களுக்கு வெற்றி ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து எப்போ கெட்டு போகணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்துட்ருக்கவங்களுக்கு நம்ம வந்து ஒரு மூலையில் முடங்கி உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நம்ம எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்? இது நம்மளோட வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வாழ போகிறோம். அடுத்தவங்க வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதும் கிடையாது, நம்ம வாழ்க்கையை அடுத்தவங்களும் வாழக்கூடாது. அப்போ அதை ஏன் நம்ம வந்து விட்டு கொடுக்கணும்? அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயந்தான் அப்படின்ட்டு நம்ம வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் காதில் எடுத்துக்காமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேலையும் நல்லாயிருக்கும், நம்ம ஃபேமிலியும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே சமையல் எல்லாம் பண்ணி சாப்பிட்டாச்சு, துணி துவைக்க போட்டாச்சு. இந்த ஒரு துணி பெட்டிங் இருந்தது பாருங்கள், அதை வந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அதுக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோஸ் எல்லாமே ஃபோனில் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் எல்லாமே கொடுத்துட்டு அது வந்து மிஷின் டேபிளில் வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது வந்து நம்ம கரெக்டாக பேசியிருக்கோமா இல்லை எடிட்டிங்கும் சரியாக பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத அப்படியே பக்கத்துலேயே வச்சு பார்த்துட்டு அந்த டைம் கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அது பக்கம் ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்குது. நான் வந்து துணி தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அந்த துணியும் தைச்சி முடித்து எடுத்து வச்சாச்சு. இதில் ஒரு க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்து லேஸ் வைக்காமல் இருந்தது, அந்த லேஸும் வந்து தைச்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது நம்ம மிஷினில் துணி போட்டோம் இல்லையா, அது கொஞ்சம் மறந்தே போச்சு. ஏன்னா எப்போவுமே 1 மணி நேரம் பக்கம் ஆயிரும். அதனால் அந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஏற்கனவே வந்து கையால் அலசி காய போட்ட துணியெல்லாம் அதில் காஞ்சிட்டு கிடக்குது. இப்போ நம்ம மிஷினில் இருக்கிற துணியையும் எடுத்து காய போட்டுட்டோம் அப்படின்னா இந்த வேலையும் முடிஞ்சிடும். இப்போது நம்ம கையால் துவைக்கிற நேரம் தான் கிட்டத்தட்ட ஆகும். இருந்தாலும் கொஞ்சம் கைவலி இருக்கிறதுனால அந்த கைவலியை சமாளிக்கிறதுக்காக தான் இந்த வாஷிங் மிஷின் வேலையே. இந்த கைவலி மட்டும் இல்லைன்னு வைங்களேன், நம்ம வந்து நீட்டாக கையாலே எல்லா வேலைகளையுமே பார்த்துடலாம். இதனால் வந்து கொஞ்சம் நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு வேலைகளை குறைச்சிட்ருக்கோம். அது இல்லாமல் இந்த பெட்ஷீட்டெல்லாம் துவைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த ஒரு காரணத்துக்காகவே மெயினாக நம்ம வந்து இது வேணும் அப்படிங்கிற மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். அப்படி இல்லைனாக்கி எந்த அவசரமுமே இல்லை, நமக்கு நீட்டாக துணி துவைக்கிறதுக்கு இடம் இருக்குது, அதிலே பைப்பு எல்லாமே இருக்குது, அழகாக அலசி காய போடலாம். இந்த ஒரு பிரச்சனைனால தான் இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து கீழே வந்ததுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு முருங்கைக்காய் இருந்து அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கேரட் பீன்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதையும் எடுத்து நம்ம வந்து கூட்டு வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாப்பாடு பண்ணிவிட்டு அடுத்த வேலைகளை வந்து பார்க்க வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால இனி மதியத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வீட்லேயும் வேலைகள் இருக்குது. இப்போ முருங்கைக்காய் குழம்பு வந்து வச்சாச்சு. ஒரு சின்ன மண்சட்டி வாங்கியிருந்தேன், அதில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெறும் குழம்பு, முருங்கைக்காய் குழம்பு, காரக்குழம்பெல்லாம் இந்த மாதிரி மண்சட்டியில் வச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. அழகாக வச்சாச்சு. இந்த கேரட் பீன்ஸு அது கூட கொஞ்சம் குடமிளகா இருந்து அதையும் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு, பச்சை மிளகா வந்து வதக்கையில் ஏன் அப்படின்னா பிள்ளைங்க ஒரு மிளகா இருந்தாலும் அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டாங்க. அதனால தேங்காய், ஒரு 2 பச்சை மிளகா, ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, அது கூடல கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாம் வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்து இறக்கி வச்சாச்சு. கேரட் பீன்ஸு கூட்டும் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஊறுகாய் இருக்குது, இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு விட போகிறோம். அவ்வளோதான். சாப்பிட்டதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வேலைகளை தொடர வேண்டியது தான். இப்போ இதில் வந்து ஒரு 5 ப்ளவுஸ் இருக்குது. இந்த 5 ப்ளவுஸும் ஒரே ஆளுக்கு தான். அதில் நான் வந்து இந்த 5மே நான் கட் பண்ண போகிறதில்ல. இப்போது கண்டிப்பாக ஒரு 3 ப்ளவுஸாவது இன்றைக்கி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இதை எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு முடியுது அப்படிங்கிறது தெரியலை. நான் ரொம்ப நேரம் வந்து சும்மாவே உட்காந்துட்டேன். இப்போ கட் பண்ண எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி போல் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஃபோன் வந்தது அப்படின்னா ஃபோன் பேசிகிட்டே உட்காந்துருவோம் இல்லையா, அப்படியும் நேரம் எல்லாம் கடந்துட்டு இன்னொரு ப்ளவுஸும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரே ஒரு ப்ளவுஸ் ஒருத்தவங்களுக்கு இருக்குது. இதையும் முடிச்சிடலாம் அப்படின்னு ஐடியாலாம் எடுத்திருக்கேன். எப்படி முடியுது அப்படிங்கிறத நம்ம வந்து கடைசியில் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா நம்மளை மாதிரி வீட்டில் வேலை செய்கிற பெண்களுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா அவங்களோட உழைப்பு எப்போவுமே வீணாகக்கூடாது. அந்த வந்து நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இந்த பதிவு வந்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி இது 3 ப்ளவுஸையும் கட் பண்ணிவிட்டு நான் எப்போ தைக்கிறேன் அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கேன். இப்போ இந்த 3 ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் தான். இதில் லைனிங் எல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து மேலே ஒரு லேஸ் ஒர்க் மட்டும் வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். ரவுண்டு நெக்கு இல்லாமல் நார்மலாக வந்து கொஞ்சம் சிம்பிளாக தைக்கிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான கழுத்து வச்சு தைச்சி கொடுங்க லேஸ் ஒர்க் வச்சு அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த 3 லைனிங்குமே நான் ஒன்றா போட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி இப்போ எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு வந்து உட்காந்தாச்சு. இது வந்து உட்கார்ற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி இருக்கும். நான் வந்து மற்ற வேலைகள் பார்த்துட்டு இருந்த அவசரத்தில் டைம் போனதே தெரியலை. சரி இப்போ இதை தைக்கலாம் அப்படின்ட்டு வந்து உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் யோசனை வந்தது, ஆஹா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்னும் நமக்கு வேலைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால மறுபடியும் வந்து வீட்டெல்லாம் நல்லா தூத்து பெருக்கி எடுத்து வெளியே வாசலெல்லாம் தூத்து கழுவி விட்டு அதுக்கப்புறமா வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்ற மாதிரி எல்லா வேலைகளும் வந்து பார்த்தாச்சு. நம்ம வந்து சாயந்தரம் நேரத்தில் குளிச்சிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும், நல்லா பசி வந்து எடுத்தது. நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரியான தூக்கம். இந்த தூக்க சடவுல சுத்தமாக மிஷினில் உட்காரவே மனசில்லை. அப்படியே வீட்டுக்குள்ளேயே அங்கங்கே உலாத்திக்கிட்டே திரிஞ்சிட்டு, ஏன்னா விளக்கு வச்சாச்சு இனி வந்து தூங்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து அப்படியே வீட்டுக்குள்ளேயே லாந்திட்டே திரிஞ்சிட்டு அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். அதுவுமே வந்து லேட்டாக தான் ஊற வச்சேன். அதையும் அரைக்க போட்டிருக்கேன். உளுந்து வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டு அரிசியை வந்து போட்டுட்டு மறுபடியும் மிஷினில் வந்து உட்காந்துட்டேன். மணி பார்த்திங்கன்னா 10 மணி தாண்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வேலை வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டு கட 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 கடன்னு இருந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு வந்து ஒரு 12 மணிக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த ரெண்டாவது ப்ளவுஸில் கொஞ்சம் வேலை முடிக்காமல் இருந்துச்சு. மறுபடியும் அதை வந்து விடிய காலம் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு அந்த வேலையை வந்து ரெட் கலர் ப்ளவுஸில் லேஸ் ஒர்க்கெல்லாம் வைக்க வேண்டியது இருந்து அதையும் வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த 2 ப்ளவுஸுமே அந்த 3 ப்ளவுஸ் கட் பண்ணதில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இது ஊக்கு மட்டும் எடுத்து வச்சு நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டோன்னா வேலை முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம இந்த அளவுக்கு தீவிரமாக வேலை பார்த்துருக்கோம். ஆனால் அந்தளவு வேலைலாம் ஒன்றுமே ஓடலை. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து சும்மாவே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். இன்றைக்கி அப்படி தான் நடந்தது. இருந்தாலும் நடந்தது சிறப்பு அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு, அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லேடிஸ்க்கான நிறைய நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்கோம். அதுவும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க லேடிஸாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.